இது ஒரு சமூக பார்வையாக இல்லாமல் ஒரு விஞ்ஞான பார்வையாக, ஒரு அறிவு சார்ந்த பார்வையாக முதலில் நாங்கள் பார்க்க வேண்டும். முதலில் கனிம வளம் என்கின்ற விடயம் சம்பந்தமாக கணக்க தப்பான எண்ணங்களும் கூட எங்களிடம் இருக்கின்றது, அல்லது சில விஷயங்கள் இருக்கின்றது. இந்த அறகலைய போராட்டத்தில் முன்னின்ற அவர் அண்மையில் கூட அடிக்கடி அறிக்கை விடுவார், மன்னாரை இந்தியா கனிம வள அகழ் மூலம் அகழ்வின் மூலம் கடலிலே மூழ்கடிக்க போகின்றது என்று சொல்லி இந்தியாவுக்கு எதிராக வசைவாடிக்கொண்டு இந்த கனிம மணல் அகழ்வு என்ற விடயத்தை தொடுத்து தொடர்ச்சியாக அறிக்கை விட்டுக் கொண்டிருந்தார். உண்மையில் கனிம மணல் அகழ்வு என்பது சம்பந்தமான விடயத்தில் ஈடுபட்டவர்கள் ஆஸ்திரேலியர்கள். அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வெளியில் உள்ள ஒரு தீவு நாட்டில் அந்த கம்பெனியை பதிவு செய்துவிட்டு அந்த கம்பெனியை தான் இங்கு கொண்டு வந்து கனிம மணல் அகழ்வதற்காக அவர்கள் இந்த பணிகளில் ஈடுபடுத்துகின்றார்கள். அவர்கள் இந்த அரசாங்கத்துடன் ஈடுப ஒப்பந்தங்களை சேர்ந்தார்கள், முன்னைய அரசாங்கம் கூட. அவர்கள் மன்னாரில் கனிம மணல் அகழ்வது சம்பந்தமாக தெளிவான ஆய்வு அறிக்கைகளை மட்டுமல்ல, தங்களுடைய அந்த புரோச்சர் என்று சொல்லுகின்ற கைநூலையும் கூட மிக அழகாக தயாரித்து அச்சடித்தது மட்டுமில்லாமல் இலத்திரனியல் கூட பிரதிகளாக தங்களுடைய இணையத்தில் கூட போட்டிருந்தார்கள். அந்த இடத்தில் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள், மன்னாரின் கனிம மணல் என்பது மிகப்பெரிய செல்வம், மிகவும் விலை கூடிய பெறுமதியானது. அதனை நாங்கள் எடுப்பது மிக இலகு. ஏனென்றால் ஒரு பக்கம் துறைமுகம் இருக்கின்றது, மற்ற பக்கம் புகையிரத பாதையும் பெரிய வீதிகளும் இருக்கின்றது. எனவே நாங்கள் அதையெல்லாம் அகழ்றதெல்லாம் இலகு. நாங்கள் அவற்றை இலகுவாக அகழ்ந்து அப்படியே நேர சீனாவுக்கு விற்க முடியும், ஏற்றுமதி செய்ய போகிறோம் என்று சொல்லித்தான் தங்கள் திட்டத்தை தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இது அவருடைய இணையதளத்தில் கூட அந்த அந்த விடயம் தெளிவாக பதியப்பட்டிருக்கின்றது. எனவே கனிம மணல் அகழ்வு என்பது உண்மையில் இந்தியாவு சம்பந்தப்பட்டதாக நான் அறியவில்லை. அந்த கம்பெனி, ஆஸ்திரேலியா கம்பெனியும் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஒப்பந்தமும் தான் அங்கே இருந்ததாக நான் அறிய முடிந்தது. அந்த ஆவணங்களை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன், பிரதி எடுத்து நான் என்னுடைய இதில் சேமித்து வைத்திருக்கின்றேன். இந்த கனிம மணல் என்பது மிக முக்கியமான விடயம். மன்னார் தீவு மட்டுமல்ல, மன்னாரில் இருந்து அந்த தீடை என்று இந்தியாவை இணைக்கின்ற அந்த பா மண் தீடைகள், அதுக்கு அங்கால ராமேஸ்வரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த கனிம மணல் என்பது இங்கு முக்கியமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இது ஒரு மிக பாரம் கூடின ஒரு மண் கனிமம். இவ்வளவு அறுபத்தி நாலாம் ஆண்டு எடுத்த மிகப்பெரிய புயலிலே தனுஷ்கோடி கரையெல்லாம் அழிந்த போது, அது அழிந்த கரை என்று அந்த மக்கள் சொல்வார்கள் இந்தியாவின் பக்கத்து, அந்த கரையெல்லாம் அழிந்து அந்த அழிந்த கரை என்று சொன்னாலும் கூட அந்த தளம் நிலம் அழியவில்லை.